வணக்கம், நான் உங்கள் விஜயாபாய் பேசுகிறேன். நேற்றைய பதிவில் வேல்மாறலை பற்றி 4 பாடல் பாடியுள்ளேன். இன்று 5வது பாடலாக ஆரம்பிக்க போகிறோம். இதை எல்லாரும் ஈஸியாக கற்றுக்கணும், இந்த உலக மக்களே இந்த பாட்டு பாடணும்னு என்னோடய அபிப்பிராயம். அதனால் ரொம்ப தெளிவாக ஈஸியாக பாடியிருக்கேன். நீங்களும் அதே ஒரு பேப்பரில் எழுதி, ஒரு புக்கில் நோட்டில் எழுதி நீங்களும் இதை பாடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும்பா. ரொம்ப ஈஸியான பாட்டு தான். பார்க்கறதுக்கு தான் நமக்கு பாட வராதுன்னு தோணும். ஆனால் நம்ம பாட ஆரம்பிச்சிட்டாக்கா ஈஸியாக வரும்பா. இப்போ 5வது பாட்டுலேருந்து நான் பாடுறேன். ஓ முருகா. பணக்கை முகப்படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்தை இடும் நிகழற்ற முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண கணத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியோர்க்கொருவர் கெடுக்க இடம் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த பாட்டை எல்லாரும் கற்றுக்கணும்ப்பா. காலையிலையும் சாயங்காலமும் முருகன்கிட்ட இந்த பாட்டை பாடுங்க. நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிட்டு நம்ம பாடுறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோ நம்மளுக்கு முருகனோட அருள் சீக்கிரமாக கிடைக்கும். ரெண்டாவது, முருகனுக்கு பாட்டுன்னா ரொம்ப இஷ்டம்ப்பா. யார் ஒருவர் பாடுறாங்களோ அவங்க பக்கத்தில் முருகர் நிற்பார். ஏன்னா நீங்கள் எதுவும் கேட்கணுன்னு கூட அவசியமே கிடையாது. உங்களுக்கு என்ன குறையோ என்ன வேணுமோ அவரே பார்த்து கொடுப்பார். பாட்டுக்கு அவர் அவ்வளோ மயங்கிடுவார்ப்பா. பாட்டுன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாரும் இந்த பாட்டை கற்றுக்கிட்டு நீங்களும் பாடணும். நல்லா எளிமையாக இருக்குது. ஒரு நோட்டு பேனாவில் வச்சு எழுதிக்கங்க. ஒவ்வொரு வரியாக கற்றுக்கங்க. 4 4 வரி ஒரு பாட்டு. அதை ஈஸியாக நீங்களும் கற்றுக்கிட்டு நீங்களும் பாடணும். எல்லாரும் முருகனோட அருளை பெறணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
நன்றி, வணக்கம்.